நேற்றைய தினம் காஞ்சிபுரத்தில் தவெக கட்சியின் பொதுக்குழு நடந்தது. அந்த பொதுக்குழுவில் சீரிய விஜய் அப்படி என்ன தான் சீறினார், வாங்க பார்க்கலாம். அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. காஞ்சிபுரத்தில் நடந்த பொதுக்குழுவில் விஜய் அவர்கள் ஒரே பாய்ச்சல். என்ன பாய்ச்சல்னா திமுக மீது தான். அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2026இல் நான் குறிவைத்து அடிப்பவன், குறிவைத்தால் தவறவே தவறாது, அப்படி தவறும் பட்சத்தில் நான் குறிய வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். கண்டிப்பாக 2026இல் நான் தான் முதல்வர், நான் முதல்வர் ஆக மாட்டேன் என்று தெரிந்தால் நான் தேர்தலை புறக்கணிப்பேன் என்று சொல்கிறார். அதனால் கண்டிப்பாக 2026இல் விஜய் அவர்கள் எலெக்ஷனில் நிற்கிறது சந்தேகம்தான். ஏன்னா அவர் என்ன சொன்னார், குறி வச்சா அடிக்குன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் குறி வைப்பாராம், இல்லைன்னா வைக்க மாட்டாராம். ஏதோ ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, நடித்தா ஹீரோவாக தான் நடிப்பேன், அண்ணன் தம்பி கேரக்டரு நான் நடிக்க மாட்டேன், அப்பா கேரக்டரு நடிக்க மாட்டேன், தாத்தா கேரக்டரு அங்கிள் கேரக்டரு நடிக்க மாட்டேன், நடித்தா ஹீரோவை தான் நடிப்பேன் அப்படின்னு ஒரு படத்தில் வரும். அதுபோல் நான் இருந்தால் முதலமைச்சராகத்தான் இருப்பேன், இல்லை என்றால் நான் தேர்தலையே சந்திக்க மாட்டேன்னு சொல்லி விஜய் அவர்கள் நேற்று நடந்த பொதுக்குழுவில் அடம் பிடிச்சிருக்கிறாரு. அப்புறம் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் தற்குறியா, நாங்கள் தற்குறி கிடையாது, நாங்கள்லாம் ஆச்சரியக்குறி. உண்மைதான், நடிகர் விஜய் அவர்கள் சொல்லுவது உண்மைதான், ஆச்சரியக்குறிதான். ஏன்னா ஒருவன் இங்கே ஏறுறான், ஒருவன் அங்கே ஏறுறான், ஒருவன் அங்கே ஏறுறான், ஆச்சரியமாகத்தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அட என்னடா கட்சி கூட்டத்துக்கு வந்தீங்களா, இல்லை கம்பத்தில் மேலே ஏற வந்தீங்களா, இல்லை கட்சி கூட்டத்துக்கு வந்தீங்களா, கூரை வீட்டு மேலே மேல் கூரையில் ஏறுறீங்களா, எதுக்குடா வந்தீங்கன்ற மாரி ஆச்சரியமாகத்தான் இருக்குது. இதை போலெல்லாம் விஜய் அவர்கள் நேற்று பேசி வச்சுட்டு போயிருக்கிறாரு. ஆனால் விஜய் அவர்களுக்கு உள்ளுக்குள்ளே பயங்கர பயம்தான். இருந்தாலும் என்ன செய்வது, ஆண்டைக்கு அடிபணிந்தே ஆக வேண்டுமே.